ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி தோட்டத்தில் போய் முந்திரி பழம் பறித்து சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட் டைம் போக போகிறேங்க. இந்த ஊருக்கு வந்து இத்தனை வருஷம், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இந்த ஊருக்கு வந்து. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வெளியில் கூப்பிட்டு போகிறாங்க. அதுவும் முந்திரி தோட்டத்துக்குன்னு போயிட்டு எவ்வளோ முந்திரி பறிக்க போகிறோன்னு தெரியலை. முந்திரி இருக்குமான்னு கூட தெரியல. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நாங்கள் அவ்வளோ முந்திரி பழம் பறித்தோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுலாம் வீடியோ அவங்க போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு இப்போ நாங்களும் கிளம்பிட்டோம். சரி, வீட்டுக்குள்ளேயே கிடக்க ஒரு மாதிரியாகவும் இருந்துச்சு. சரி, அவங்ககிட்ட சொன்னோன்னே அவங்க சரி வா வெளியில் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்திரி தோட்டத்துக்கு கிளம்பியாச்சு. அங்கே போன பிறகு தான் தெரியும் இருக்கா இல்லையான்னு கூட. சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், முந்திரி பழம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. இங்கே பாருங்கள், இம்மா பெரிய பையன் தூக்கிட்டு கிளம்புறோம். இருந்துச்சுன்னா சந்தோஷம், இல்லைன்னா இல்லை தான். சரி, அங்கே போய் என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? முந்திரி தோட்டத்துக்கு போயிட்டு.
இதுதான் முந்திரி பிஞ்சு. ஏ பார்த்து பார்த்து.
இதே எறும்பு புள்ள ஏறிட்டு.
ஏ எங்க முடி முடி முடி.
ஏய் புள்ள இவ்வளோ தூரம் புள்ள யாருமே கடிக்க கூடாது.
ஏங்க அப்பா. ஏ ஏ ஏ ம் ம்
இந்த இடத்துல கூடு கலந்து
ஃபுல்லா யாரு மச்சான், நீங்க பின்னால வாங்க.
ஏ அவசரத்தில் பிடிச்சி இழுத்துட்டோமோ.
இந்த டச்சு பண்ணோன்னா அவ்வளோ இதாகிடுச்சு.
இந்தா இருக்கு பாருங்க. இந்த காய் இப்போதான் பிஞ்சே பிடிக்குது. இந்தா இருக்குதுல்ல. ஏங்கப்பா எறும்பு நிறையா இருக்குமா, தொட்டுறாதிய. கூடாட்டம் இருக்கு. இந்தா பாருங்க, இந்த எறும்பு தான் இது. மாமரத்துலேயும் இந்த எறும்பு இருக்குங்க. ம் இதுதான். ஆ பழம் என்ன?
இது மேலே வர்றது தான் பழம். எல்லா இதுலேயும் வந்து காய் தான் பழம் மரம். இங்கே ஃபஸ்ட்டு விதை வந்துடும். விதை வந்த பிறகு தான் பழம் வரும்.
ஆ அப்படியா?
எல்லா மரத்துலையும் இந்த மரத்தில் தான் இதை வித்தியாசம்.
பாருங்க. ஆ ம்
சரிங்களா? கீழே இதான் விதை பருப்பு, முந்திரி பருப்பு.
ம்
மேலே தான் இந்த இதில் இதான் பழம். இதான் இனி பழமாக வரும்.
லாஸ்ட்டில் ஏதோ மரத்தில் உள்ள விதையாவது காட்டிட்டீங்களே. ம்
இந்த எல்லா மரத்துக்கும் இந்த மரம் தான். அதான் வித்தியாசம். எல்லா மரத்துலையும் பூ காயாகி காய் பழமாகும்.
ஆனால் எறும்புன்னு அதிகமாக இருக்குது.
சங்கு சக்கு சாங்கு சக்கு சாங்கு சக்கு சாங் போடு.
ம்
நீ குடிக்கிறதுக்குள்ள
பழம் இருக்குன்னு சொல்லி வந்து கூட்டு வந்து ஏமாத்திட்டாங்க. என்னம்மா அப்படித்தானம்மா? தூங்கின பிள்ளைய தூங்க விடாம முந்திரி மரத்துக்கு இப்படி கூட்டு வந்துட்டு முந்திரி பழமே இல்லாமல் போகிற ஒரே ஆள் நம்மளாதான் இருப்போம். பார், லாங்கு சாட்டுன்னுக்கிட்டு பூ இப்போதான் நல்லா பூத்துருக்கு முந்திரி பழத்தில். ஏ என்ன சுத்து சுத்துன்னு சுற்றிட்டு இருக்கிய? சுத்து சுத்துன்னு சுத்துறீங்களே என்ன? ஆச்சோ பாப்பா போச்சா? கீழே விழுந்துட்டியா? கீழே விழுந்துட்டியா நீ?
அடடடடடடா, இப்படி வந்து ஏமாத்திட்டீங்களே. மரத்தை தானே கட்டுறீங்க. முந்திரி பழம் பறிக்கலாம்னு சொல்லி கூட்டு வந்துட்டு முந்திரி பழமே இல்லைங்க. என்னத்த சொல்ல. அப்படியே சுற்றி சுற்றி போங்க, இன்னும் நல்லா நிறைய கிடக்கும். ஆளப்பாரு.